தென்சென்னையில் 13வது வாக்குச்சாவடியில் கள்ள ஓட்டு போட்டுள்ளார்கள். அதனால் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த தமிழிசை கோரிக்கை வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. இதுவரை வெளியான வாக்கு சதவீத தகவலின் அடிப்படையில் அதிகபட்சமாக தருமபுரியில் 81% வாக்குகளும் குறைந்தபட்சமாக தென்சென்னையில் 54% வாக்குகளும் பதிவாகியுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியான சூழலில் தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று தென்சென்னை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன், தேர்தல் வெள்ளிக்கிழமை திங்கட்கிழமைகளில் வைக்க வேண்டாம் என நான் ஆளுநராக இருந்த சமயத்திலிருந்தே கூறி வருகிறேன். அப்படி வைக்கும் போது பலரும் சனி ஞாயிறு சேர்த்து தொடர் விடுமுறை தினங்கள் என எடுத்துக்கொண்டு வாக்களிக்க ஆர்வம் காட்டுவதில்லை. தேர்தல் ஆணையம் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என கோடிக்கணக்கில் செலவு செய்து விளம்பரம் செய்து வந்தது. ஆனால் அதில் எந்த பயனும் இல்லை. கடந்த தேர்தலை விட இந்த முறை குறைவாகவே வாக்குகள் பதிவாகியுள்ளது. விளம்பரத்தில் கவனம் செலுத்துவதை விடுத்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கலாம். பல இடங்களில் வாக்காளர்கள் தங்கள் பெயர் இல்லை என பல்வேறு குளறுபடிகளால் வாக்களிக்க முடியாமல் திரும்பச் செல்லும் நிலை உருவானது. பலருக்கும் சேலஞ்ச் ஓட்டு எனப்படும் 49A வாக்குரிமை மறுக்கப்பட்டது. குறிப்பாக தென் சென்னையில் பாஜகவுக்கு ஆதரவான 199, 200, 201, 202 ஆகிய பாகங்களில் உள்ள பல்வேறு வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 13வது வாக்குச்சாவடியில் முகவர்களை வெளியில் அனுப்பிவிட்டு கள்ள ஓட்டுகள் போடப்பட்டன. அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மீண்டும் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என புகார் அளித்துள்ளதாக தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.